தமிழ்நாட்டில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின். அவர் துணை முதல்வராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்றும் சமீப காலமாகவே தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக உத்து பார்த்தால் திமுக அமைச்சர்களிடம் கேட்கும்போது துணை முதல்வர் பதவி குறித்து முதல்வர்தான் முடிவெடுக்க வேண்டும் என்கிறார்கள். இதே போன்றுதான் அமைச்சர் உதயநிதியும் கூறி வருகிறார். அதோடு பார்த்தால் துணை முதல்வர் பதவி என்பதெல்லாம் பெரும் வதந்தி என்றும் உதயநிதி ஸ்டாலின் விளக்கமும் அளித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் பார்த்தால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்பது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தற்போது விளக்கம் அளித்திருக்கிறாராம். அதாவது நேற்றைய முன்தினம் கொளத்தூர் தொகுதியில் முதல்வர் ஸ்டாலின் ஆய்வு செய்திருக்கிறார். அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வரிடம் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்க இருக்கிறாரா என்று இது தொடர்பாக கோரிக்கை வலுத்துள்ளதே என்று கேட்டுள்ளனர். அதற்கு அவர் கோரிக்கை வலுத்துள்ளதே தவிர இன்னும் பழுக்கவில்லை என்று கூறிவிட்டாராம். மேலும் திமுக நிர்வாகிகள் அமைச்சரவை மாற்றம் தொடர்பாக மிகுந்த ஆவலுடன் இருந்து வருகிறார்கள். மேலும் அந்த கேள்வியை எழுப்பியதற்கு அதற்கு முதல்வர் ஸ்டாலின் எந்தவித பதிலும் அளிக்கவில்லையாம். இந்த நிலையில்தான் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சில ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் மேற்கு மண்டலம் உட்பட மாநிலம் முழுவதும் பெருவாரியாக திமுக வெற்றி பெற்றதால் மக்கள் பணிகளில் எந்தவித குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் கவுன்சிலர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். அதாவது திருநெல்வேலி, கோவை ஆகிய மாநகராட்சிகளின் மேயர் பதவிக்கு திமுக சார்பில் களம் இறங்கியவர்கள் வெற்றி பெற்ற போதிலும் இதன் பின்னணியில் பல சம்பவங்கள் நடந்திருக்கிறதாம். இதையும் மீறி நெல்லை, கோவை, காஞ்சிபுரம் உட்பட சில மாநகராட்சி மேயர்களின் செயல்பாடுகள் மீது விமர்சனங்களும் எழுந்து வந்தன. இதில் நெல்லை மேயர் பி எம் சரவணன் மீது மாநகராட்சி பணிகளை முடிக்காமல் இழுத்தடிப்பதாகவும் ஒப்பந்ததாரர்களை இடையூறு செய்வதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தால் தாமிரபரணி ஆற்றங்கரையை அழகுபடுத்தும் பணி, பாளையங்கோட்டை சந்தை கட்டுமான பணி, நெல்லை டவுன் சந்தை கட்டுமான பணி உள்ளிட்டவைகள் ஆமை வேகத்தில் தான் நடைபெற்று வருகிறதாம். மக்கள் மத்தியில் இது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து பார்த்தால் நெல்லை, கோவை மாநகராட்சிகளின் மேயர்கள் ராஜினாமா செய்தனர். இதனால் இரு மாநகராட்சிகளுக்கும் அடுத்த மேயர் யார் என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வந்தது. இந்த நிலையில் ஆகஸ்ட் ஐந்து அன்று நெல்லை மாநகராட்சிக்கு மறைமுக தேர்தல் நடக்கும் என மாநகராட்சி ஆணையர் என் ஓ சுகபுத்ரா அறிவித்திருந்தார். இந்த பதவியை கைப்பற்ற பலரும் முயற்சி செய்து வந்த நிலையில் கிட்டு என்கிற ராமகிருஷ்ணனை மேயர் வேட்பாளராக திமுக தலைமை அறிவித்திருந்தது. அதே சமயம் தற்போதைய மேயருக்கு எதிராக இருபத்தி மூன்று கவுன்சிலர்கள் வாக்களித்திருப்பதால் வரும் நாட்களில் மாமன்ற கூட்டத்தை நடத்துவதில் சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என்று கருத்தும் முன்வைக்கப்பட்டு வருகிறதாம்.